கம்பு விளையாட்டு, இந்த சண்டை விளையாட்டெல்லாம் அந்த ஜேம்ஸ் பாண்டில் படத்தில் கற்றுக் கொடுத்ததே இவர் தான் director. So he is now the only person only person in South East Asia to have this title.
இந்த கலையை வந்து இங்க மட்டும் அல்லாமல், Malaysia மட்டும் அல்லாமல் இந்த கலையை வந்து பல நாடுகளுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
என்னோட பேர் ஜமால் மியாசாரா. பிறந்து வளர்ந்ததெல்லாம் சிரம்பான் ராசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில். இப்போ எனக்கு எழுபத்தி ஆறு வயசாகுது. இங்கே வந்துட்டு கராத்தே, சிலம்பம் கலையெல்லாம் விளையாட்டுலாம் பழகினா ஐக்கிடோலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜெர்மனிக்கு போனேன். ஜெர்மனி போய் இப்போ நாற்பத்தஞ்சி வருஷமாகுது ஜெர்மனியில் இருக்கிறேன். சின்ன வயசில் வந்து நான் சிலம்பம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து சிலம்ப கலை. அவர் வந்துட்டு ஒரு கர்நாடகா வாத்தியார் இருந்தார். அவர் கொஞ்ச நாள் தான் பழகின, ஒரு எனக்கு வயசு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அவர் இறந்து போயிட்டார் காடி ஆக்சிடென்டில். அதுக்கு பிற்பாடு நான் கம்பு விளையாட்டு பழகிறதுக்கு ரொம்ப இஷ்டம். ஆனால் தேடிக்கிட்டு தான் இருந்தால் கிடைக்கல. அப்புறம் அதுக்கு பிற்பாடு விதவிதமான விளையாட்டை, பாக்ஸிங், கொஞ்சம் வெயிட் ட்ரைனிங் இதெல்லாம் செஞ்சு கடைசியில் கராத்தேயில் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும் கராத்தே ஸ்டார்ட் பண்ணேன். கராத்தே ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் பிற்பாடு தான் நான் கராத்தே கராத்தேலேருந்து நான் நேஷ் இந்த Malaysia karate federation founder member அந்த காலத்தில். அப்போ Malaysia கராத்தே ஃபெடரேஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் மெம்பர், நேஷ்னல் ரெஃப்ரியாகவும் இருந்திருக்கேன். அதோட நேஷ்னல் கோச், ஒன்றாவது national coach, first person to be national coach in Malaysia கராத்தேல. அப்புறம் அதெல்லாம் பழகிட்டு ஐக்கிடோ ஸ்டார்ட் பண்ணேன். ஐக்கிடோ கிளப்பில் இருந்துட்டு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னும் கம்பு விளையாட்டு தான் இஷ்டம். அப்போ ஒரு ஃப்ரெண்டு, நம்மளோட ஃப்ரெண்ட் பொன்னையா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவரை தான் நான் கராத்தேக்கு கொண்டு வந்தேன். தி பொன்னையா, இப்போ வந்து டோனி பொன்னையான்னு கூப்பிடுவீங்க. அவர் வந்து சொன்னார், கம்பு விளையாட்டு வாத்தியார் எனக்கு ஒன்று தெரியும், செப்பாங்களா இருக்காரு அப்படின்னு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அப்போ தான் நான் மாஸ்டர் ஆறுமுக பழக்கமாகுது. ஆகவே அவரை நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் சொந்தமாக கூப்பிட்டு அப்போ வந்து சிரமானில் வந்து நம்ம கராத்தே கிளப்பில் வந்துட்டு படித்து தருவார் கராத்தே, சிலம்பம், குச்சி விளையாட்டு. அந்த காலத்தில் குச்சி விளையாட்டுங்க பழகுனா பிடிச்சிருவாங்க போலீஸுங்க, இல்லீகலாக வந்து படித்து த படித்து கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த கராத்தே கிளப்பில் வந்துட்டு லீகலாக படித்து தரலாம். அப்போ அங்கே வந்து க குச்சி விளையாட்டு நம்மளுக்கு பழகி கொடுப்பாரு. நம்மளுக்கு நேரம் இருந்துச்சுன்னா சில சமயத்தில் அவர் வேலை செய்கிற இடத்துக்கு வருவோம், செப்பாங்க எஸ்டேட்டுக்கு. அங்கே வந்து அவர்கிட்டையும் பழகுவோம். அப்போ பழகிட்டு இருக்கும்போது நான் நம்மளோட வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், டான் டிரேகர் அப்படின்னு.
அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்து ஜப்பான்லேயே வாழ்க்கையை முக்கால்வாசி வாழ்க்கை ஜப்பானில். அவர் வந்து ஒரு பெரிய ஆத்தர், புக் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது புக் எழுதியிருக்காரு வாழ்க்கையிலேயே, அபவுட் மார்ஷல் ஆர்ட்ஸ் தான். அப்போ அவர்கிட்ட அவருக்கு ரொம்ப இஷ்டம் இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கணுன்னு. என்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி ஆளுங்க இருக்கா, இன்ட்ரடியூஸ் பண்ணி விடு அப்படின்னு. அப்போ நான் அந்த காலத்தில் ரெண்டு மூணு பாசம் நல்லா பேசுவேன். அப்போ இந்த சீன கொங்ஃபுக்காரங்கெல்லாம் நம்ம மேலே ரொம்ப இஷ்டம். கொங்ஃபுக்காரன், இந்த சீலாட்காரன், கராத்தேல வந்து கராத்தே நேஷ் கராத்தே டோர்னமெண்ட் அங்கிட்டு போனோன்னே நியூஸ் பேப்பர் அங்கிட்டு வந்த உடனே அது இவங்க எல்லாரும் தெரியும் நம்மளை. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இங்கே இருக்கான் சீலாட்டு இருக்குது, இங்கே வந்துட்டு சைனீஸ் கொங்ஃபு இருக்குது, ஆனால் தமிழ் விளையாட்டு ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கார், பார்க்க போறீங்க, ஆ போய் பார்ப்போம் அப்படின்னு. அப்போ வந்துட்டு மாஸ்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். மாஸ்டர் ஆறுமுகம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டோன்னே அவர் கலையை பார்த்தாரு, ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்னார், இந்த மாதிரி கலையை ஏன் ஒளிச்சு வச்சு படிச்சு தரீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அப்போ வந்துட்டு அந்த காலத்தில் லைசன் இருக்கணும், நம்மளுக்கெல்லாம் அங்கே லைசன் இல்லை. இவங்க வந்து மார்ஷல் ஆர்ட் நம்ம தமிழ் கலை வந்து பின்னால் தான் மர்மமாக படித்து தர்றது அப்படின்னு. ஏன் லைசன் எடுக்க வேண்டியதானே அப்படின்னாரு. சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஆத்தரைசேஷன் ஒரு லெட்டர் ஒன்று உங்ககிட்ட இருந்து கிடச்சிச்சின்னா ரொம்ப நன்றியாக இருக்கும். உடனே அவர் லெட்டர்லாம் தயார் பண்ணி த கொடுத்து அவர் பட்டம் கொடுத்ததே அவர் தான். மகாகுரு ஆறுமுகம்னு கொடுத்த பட்டதை அவர் தான் கொடுத்தாரு. Master professor Don F Draeger அவருடைய பேர். இந்த டிரேகர் அப்படின்னீங்கன்னா சாதாரண ஆள் இல்லை இவர். அந்த காலத்தில் ஜேம்ஸ் பாண்ட் ஃபிலிம் கேட்டிருக்கீங்களா? You only live twice, Sean Connery. அவருக்கு அந்த கம்பு விளையாட்டு, அந்த சண்டை விளையாட்டெல்லாம் அந்த ஜேம்ஸ் பாண்டில் படத்தில் கற்றுக் கொடுத்ததே இவர் தான் டைரக்டர் சண்டை விளையாட்டுக்கு. அந்த மாதிரி ஃபேமஸான ஆள். ஜப்பானில் இருந்து எத்தனையோ வருஷமாக இருந்து ஜப்பான் ஜப்பனீஸ் பாசையும் எழுதுறது எல்லாம் ஒன்று. அவங்க சொல்லுவாங்க, ஜப்பான்காரங்க இன்னும் சொல்லுவானுங்க, டிரேகர் சென்சே வந்துட்டு born in the different place and in the different time. அவர் அமெரிக்காவில் பிறந்த ஆள், ஆனால் வந்து ராங் டைமில் பிறந்து ராங் இடத்துல பிறந்துட்டார். இந்த ஜப்பானில் பிறக்க வேண்டிய ஆள், சமுராய் டைமில் இருக்க வேண்டிய ஆள், மாடர்னாக இருக்குது கண்ட்ரி நேரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு. அந்த மாதிரி ஆள் ஒரு மாஸ்டர் ஆறுமுகத்தை ரொம்ப தூக்கி பேசுவார். அவர் கொடுத்த லெட்டரை வச்சு தான் மூலியமாக தான் இந்த சிலம்பக்கலை ரெஜிஸ்டர் பண்ணாங்க.
இப்போ இந்த இவ்வளோ பெருசாக ஆகுனதுக்கும் மாஸ்டர் டிராகர்ன்ற உதவி இல்லாமல் அவ்வளோ தூரம் வந்திருக்காது. அவருடைய சூறா தான் ரொம்ப பலமான சூறம். அந்த அவருடைய சிக்னேச்சரை பார்த்தாங்கனால ஆளுங்க நம்ப மாட்டாங்க, இந்த மாதிரி ஆள் இந்த சிக்னேச்சர் இருக்குது உங்ககிட்ட, இந்த ஆளை நீங்கள் பார்த்தேன்னு நீங்கள் சொன்னீங்களாலும் நம்ப மாட்டானுங்க இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் வேர்ல்டு. அந்த மாதிரி ஆளுங்க இங்கே வந்திருந்தாங்க. அவர் மூலியமாக தான் அவர் சிலம்ப காலம் பெருசாச்சு. இப்போ அதுக்கு பிற்பாடு தான் நான் இந்த யூனிஃபார்ம் எல்லாம் கொண்டு வந்தோம் சிலம்ப காலத்துக்கு, பெல்ட் சிஸ்டம் கொண்டு வந்தோம். மாஸ்டர் மகாகுருவுக்கு டென் டான் ரேட் பெல்ட் கொடுத்தது நம்மள்ட அசோசியேஷன், ஜெர்மன் கராத்தே அசோசியேஷன் கொடுத்தது அவருக்கு பத்து டான், the highest ranking. அவருடைய கலை வந்து இப்போ நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன் என்னோட பெஸ்ட். இவங்கெல்லாம் ஜெர்மனிக்கெல்லாம் கூப்பிட்டு இவங்க ஜெர்மனிலெல்லாம் கராத்தே, அந்த கராத்தேன்னு சொல்கிற சிலம்ப கலையை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி படித்து கொடுத்துருந்துருக்காங்க. இன்னும் இப்போ வெளியூர், இன்னும் யூரோப் விதவிதமான கண்ட்ரிக்கு இந்த விளையாட்டை கொண்டு போகிறதுக்கு என்னோட ரொம்ப இன்ட்ரெஸ்ட், மனசாரம் இதை எப்படியாச்சும் இன்னும் பெருசாகணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம். ப்ரைவேட்டாக கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு தான் இருக்கிறோம். ஆனால் அதை பெருசாக்கிறதுக்கு இவரை கூப்பிட்டுக்கிட்டு போகிறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆ நான் வந்த காரணமே ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்டான காரணம் வந்துட்டு இந்த செமினார் ஒன்று வச்சுருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை.
இந்த நடனத்தை அந்த
அந்த செமினாரை செமினாரில் படித்து கொடுத்துட்டு ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சிலம்ப களத்தில் ஒரு டென் டான் இருக்குது. அவருடைய மாஸ்டர்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட், அவருடைய பேர் என்னங்க சொல்லுங்கள், செல்வராஜாவுக்கு ஒரு டென் டான் ஹையஸ்ட் டிகிரி கொடுத்து இவருடைய டென் டான் முதல்ல அவருக்கு கிடச்சிருச்சு.
செல்வராஜ்.
தமிழ் விளையாட்டில் வந்துட்டு இந்த சிவப்பு பெல்ட்டுக்கு மேலே பத்து டானுக்கு மேலே பதவி வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த தமிழ் விளையாட்டில் சொல்லுவாங்க பொன் ஆடை, பொன்னாடை வந்து தான் இன்னும் பெருசு. பொன்னாடை, நான் பொன் பட்டை பத்து டான் பொன் பட்டை மாஸ்டர் சிவாவுக்கு அளித்தேன். So he is now the only person only person in South East Asia to have this title with தங்கப்பட்டம், தங்கப்பட்டை. நம்ம வந்து பட்டைன்னு தான் சொல்லுவோம், பெல்ட்.
மாஸ்டர் ஜமால் வந்து மகாகுரு ஸ்ரீ எஸ் ஆறுமுகம் அவர்கிட்ட தான் வந்து முறைப்படி சிலம்பத்தை கற்றுக்கிட்டாரு சிரம்பானில். ஆரம்பத்தில் அவர் சர்மாவில் இருக்கப்ப வந்து மகாகுரு ஆறுமுகத்தை போய் கற்றுக் கொடுத்தாரு.
அதை கற்றுக் கொடுத்துட்ட பிறகு அவர் வந்து மாஸ்டர் ஜமால் வந்து ஜெர்மனிக்கு அவர் போயிட்டார். அவர் வந்து ஏற்கனவே வந்து நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக வந்து ஜெர்மனியில் வந்து அவர் கராத்தே கிளா கிளாஸும் சரி, அக்கிடோவும் சரி, கொப்புடோவும் சரி அவர் நிறைய கற்றுக் கொடுத்துட்டாரு. இடப்பட்ட காலத்தில் யாராச்சும் ஒரு சில பேர் வந்து சிலம்ப கலை கட்டாலும் அது சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாரு அவரும். அவரோட ஆசை என்னன்னு சொன்னால், இது இந்த கலை வந்து அவர் எந்த கலை படித்தாலும் தமிழ் தமிழ் மேலே வந்து நிறைய பற்று உள்ளவர் அவர். அதனால நிறைய நாடுகளுக்கு போயிட்டு இந்த தமிழ் விளையாட்டுகளை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் Malaysia வில் Malaysia வில் மகாகுரு ஆறுமுகத்துக்கு மகாகுரு பட்டம் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு முக்கிய காரணம் மாஸ்டர் ஜமால்னு சொல்லலாம். ஏன்னா டோன் ஆஃப் டோன் ஆஃப் டிரைகர் மூலியமாக தான் அந்த பட்டம் கிடைச்சிச்சு. இன்னைக்கு வந்து இவர் இங்கே வந்திருக்காரு அப்படின்னா இந்த கலையை வந்து இங்கே மட்டும் அல்லாமல் Malaysia மட்டும் அல்லாமல் இந்த கலையை வந்து பல நாடுகளுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அன்னைக்கு பேசியிருக்க கூட சொன்னாரு, நிறைய நாடுகளுக்கு வந்து இதை கண்டிப்பாக வந்து நாங்கள் கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து என்னன்னு சொன்னால், Malaysia விலேருந்து அல்லது வேர்ல்ட்லேயே வந்து the best அவார்ட்னு சொல்லி ஒரு கோல்ட் பெல்ட் வந்து எனக்கு வழங்கியிருந்தார். உண்மையிலேயே அந்த கிளப்புக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது இந்த கலை இந்த இந்த பெல்ட் எனக்கு கிடைச்சது வந்து எனக்கு மட்டுமல்ல, என்னை சார்ந்த நிறைய ஆசான்களுக்கும் வந்து இதை நான் கண்டிப்பாக நான் சமர்ப்பணம் செய்யணும்னு எதிர்பார்க்குறேன் நான்.